நான் எப்பவுமே பேசுற பதிவுல எல்லாமே ஒரு விஷயம் மட்டும் கண்டிப்பா நான் சொல்லுவேன். என்ன விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மளுடைய பழமொழி, முன்னோர்களுடைய பழமொழி தான் மிகவும் சிறந்த ஒரு பழமொழி. சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இது எல்லா வகைக்கும் பொருந்தும். இது நான் இப்ப உடலுக்கான ஒரு பழமொழியா எடுத்துட்டு நான் உங்கள்கிட்ட சொல்றேன். சுவர் இருந்தால்தான் சித்திரம் எழுத முடியும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சுவர் அப்படின்றது நம்மளுடைய உடல், சித்திரம் அப்படின்றது நாம வாழற வாழ்க்கை, நம்மளுடைய எதிர்காலம், இந்த நிகழ்காலம் எதிர்காலம். அப்ப உடல் அப்படின்ற இந்த சுவர் இல்லாம நம்மளுடைய எதிர்காலம் அப்படின்ற வாழ்க்கை நமக்கு எப்படி கிடைக்கும்? காசு பணம் காரு பங்களா எல்லாமே சம்பாதிச்சிடலாம். இந்த உடல் அப்படின்ற சுவர் போச்சுன்னா உங்களுடைய எதிர்காலம் மிகவும் கேள்விக்குறி தானே. அதனால எது இருக்குதோ இல்லையோ உடலை ஜாக்கிரதையா பார்த்துக்கோங்க. இது ரொம்ப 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 முக்கியமான ஒரு விஷயம். பணம் காசெல்லாம் சம்பாதிச்சிடலாங்க.